இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை sujatha அவர்கள் எழுதிய ஜே.கே ஒரு கிரைம் அண்ட் த்ரில்லர் நாவல். அதுதான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பல பகுதிகளாக. அந்த கதையினுடைய அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி ஐந்து, சுலபமாக ஏமாற்றப்படும் ஜே கேவின் பன்னிரெண்டாம் அத்தியாயம். இரவு டெல்லி விமான நிலையத்தில் இறங்குவதற்கு முன் நிஷா என்னிடம் சற்று தாராளமாகவே பேசினாள். கல்கத்தாவில் நடந்த சில நிகழ்ச்சிகளை பற்றி அவள் சொன்னபோது அவைகளை என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் அவைகளை எவரும் முழு கற்பனையின் மூலம் சொல்ல முடியாது. அவைகளின் அடித்தளத்தில் உண்மையின் சுவடு இருப்பது எனக்கு புரிந்தது. செய்தித்தாள்களில் இவை வருவதில்லை, வராது. செய்தித்தாள்கள் இந்த பிற்போக்கு அரசாங்கத்தின் எதிரொலிகள். ரெய்டு என்று இராணுவ ஆசாமிகள் திடீரென்று புயலாக வந்து இறங்குவார்கள். வந்து ஒரு பகுதியை சுற்றி வளைத்துக் கொள்வார்கள். எல்லோரும் துப்பாக்கி வைத்திருப்பார்கள். வீடு வீடாக சென்று சோதனை போடுவார்கள். வெடிமருந்து, வெடிகுண்டு புரட்சி பற்றிய புத்தகங்கள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். பிளாஸ்டிக் பாம்புகள் அகற்றப்பட்டு விட்டால் அவர்களுக்கு கொண்டாட்டம். பிடிபட்டவர்களை உடனே அழைத்துச் செல்வார்கள். ஓடினால் சுடுவார்கள். தெரு மத்தியில் சுட்டு வீழ்த்துவார்கள். ஓடக்கூடாது. நாங்கள் ஓடமாட்டோம். நேராக அவர்கள் அழைத்துச் செல்லும் இடத்துக்கு சென்று அவர்கள் செய்யும் கொடுமைகளை சமாளிக்க வேண்டும். அதற்கான மன அழுத்தம் எங்கள் எல்லோரிடமும் இருக்கிறது. போலீஸ்காரர்கள் எல்லோரும் லஞ்சம் வாங்குகிறார்கள். எல்லோருக்கும் கொடுமைப்படுத்தும் ஆசை இருக்கிறது. சாடிசம் இருக்கிறது. அவர்களில் ஒருவன் என்னை எங்கே கடித்தான் சொல்லட்டுமா? இருந்தும் எங்கள் சக்தியை அவர்களால் அழிக்க முடியவில்லை. முடியாது. கல்கத்தாவின் நட்ட நடு மத்தியில் எங்கள் பிரதேசங்கள் இருக்கின்றன. விடுதலை செய்யப்பட்ட பிரதேசங்கள். அங்கே வரி வசூல் செய்கிறோம். எங்கள் கோர்ட்டில் தீர்ப்பு நாங்கள் வழங்குகிறோம். நாங்கள் வெல்வோம். இரவு டெல்லி நகரம் ரத்தின குவியலாக தெரிந்தது. மின்மினி பூச்சிகளாக ஊர்ந்து கொண்டிருக்க என்னுடைய முதல் பிளைட் பிளானின்படி நான் வந்து சேர வேண்டிய நேரத்திற்கு அரை மணி முன்பே இறங்கிவிட்டேன். முன்பே கிளம்பி விட்டதால் இறங்கி நேராக டெர்மினல் அருகிலேயே சென்று நிறுத்தினேன். அவளையும் இறக்கிவிட்டேன். உடன் அழைத்துச் சென்றேன். அவளிடம் எனக்கு பெரிதாக நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது. அவள் தப்பிக்க இரண்டு மூன்று அவகாசங்கள் இருந்தும் அவள் தப்பிக்கவில்லை. தப்பிக்க முயற்சியும் செய்யவில்லை. அதிலிருந்து எனக்கு தெரிந்த செய்தி, அவளுக்கு அவை எல்லாவற்றையும் உதறிவிட ஒரு இஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அதை அவள் வெளியே சொல்லவில்லை. சொல்லாததற்கு காரணம் அவள் மனதில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் போராட்டமாக இருக்கலாம். தந்தை பாசத்திற்கும் இந்த புதிய புரட்சி புயலின் மேல் ஏற்பட்டிருக்கும் பாசத்திற்கும் இடையே போராட்டமாக இருக்கலாம்.
அவள் தந்தைக்கு டெலிபோன் செய்ய அவளையும் அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றேன். டெலிபோன் செய்ததில் அவர் சற்று முன் விமான நிலையத்திற்கு கிளம்பிச் சென்றார் என்று செய்தி கிடைத்தது. வட்டமான தசையிலிருந்த ஒரு சோஃபாவின் மேல் இருவரும் உட்கார்ந்தோம். நிஷா பாத்ரூம் எங்கே இருக்கிறது என்று கேட்டாள். எதிரே லேடிஸ் என்று கண்ணாடியில் எழுதியிருந்த இடத்தை காட்டினேன். அவள் அங்கு சென்றாள். நான் காத்திருந்தேன். அப்போது கேமரா மாலை அணிந்த ஒரு இளைஞன் வந்து என்னிடம் சிகரெட்டுக்கு நெருப்பு கேட்டான். கொடுத்தேன். அவன் பற்ற வைத்துக் கொண்டான். நான் சற்று சாய்ந்து கொண்டேன். நிலையத்தின் போர்டிகோவில் எனக்கு ஏற்கனவே பரிச்சயமாக இருந்த இம்பாலா கார் வந்து நின்றது. அதில் இருந்து நிஷாவின் தந்தை இறங்கி வெளியே வந்தவுடன் என்னை மத்தியில் பார்த்து விட்டார். புன்னகைத்தார். ஹலோ கேப்டன் ஜே கே என்றார் அவர் உற்சாகமாக. அவர் கண்கள் நிஷாவை தேடின. நான் அவர் பக்கம் சென்று, ஹலோ சார், உங்கள் பெண்ணை கொண்டு வந்து சேர்ப்பித்து விட்டேன் என்றேன். எங்கே அவள்? பாத்ரூம் போயிருக்கிறாள், இதோ வந்து விடுவாள். அவர் பாத்ரூம் பக்கம் பார்த்தார். சீக்கிரமே வந்து விட்டீர்களா என்று கேட்டார். ஆம், காற்று சாதகமாக இருந்தது. மேலும் சற்று சீக்கிரமே கிளம்பிவிட்டேன். நல்லது. ரொம்ப ட்ரபிள் கொடுத்தாளா? இல்லை. கட்டி போட்டிருந்தீர்களா? முதல் பகுதியில் கட்டி போட்டிருந்தேன். பிற்பாடு பிற்பகுதியில் அவிழ்த்து விட்டேன். ஏன்? அவளுக்கு தப்பிக்கும் எண்ணம் இல்லை. சொன்னாளா அவள்? தெரிந்து கொண்டேன். என்ன என்னவோ பேசினாள். ஆனால் அவள் உள் மனதில் மாறிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை பற்றி ஏதும் சொன்னாளா? இல்லை, ஒரு வார்த்தை கூட இல்லை. என்ன இன்னும் காணோமே அவளை? பாத்ரூமில் இருக்கிறாள். இத்தனை நேரமா? இல்லை, வந்து விடுவாள். வந்து விடுவாள் என்று இன்னும் ஐந்து நிமிடம் காத்திருந்தோம். அவள் வரவில்லை. போய் பார்க்கலாம் என்று எதிரே நடந்தேன். அவர் உடன் வந்தார். லேடிஸ் பாத்ரூமில் நான் நுழைந்ததில்லை. அங்கே நின்று கொண்டிருந்த ஒரு ஸ்வீப்பர் பெண்ணை நிறுத்தி, உள்ளே ஒரு சுமார் பதினெட்டு வயது பெண் போயிருக்கிறாள், கூப்பிடு என்று சொன்னேன். அவள் எங்களை சந்தேகமாக பார்த்தபடி உள்ளே சென்றாள். உள்ளேதான் இருப்பாள், நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். உள்ளே ஒருவரும் இல்லை என்றாள் அவள். வெளியே வந்த அந்த பெண் தப்பித்து விட்டாள் என்றார் நிஷாவின் சந்தை சுருக்கமாக. உள்ளேதான் இருப்பாள், நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். உள்ளே ஒருவரும் இல்லை என்றால் வெளியே வந்த அந்த பெண். தப்பித்து விட்டாள் அவள் என்றார் நிஷாவின் தந்தை சுருக்கமாக. இம்பாசிபிள். நான் வைத்த கண் வாங்காமல் இந்த பாத்ரூம் வாசலையே பார்த்திருந்தேன். உள்ளே வேறு வழி இருக்கிறதா தாயே? இல்லை என்றாள் அந்த பெண். இம்பாசிபிள். உள்ளே போய் சரியாக பார். சார், அவள் எப்படி காற்றில் கரைய முடியுமா? உள்ளே நிச்சயம் இருந்தாக வேண்டும். நான் போய் பார்க்கிறேன். ஒரு செகண்ட் கூட கவனம் தவறாமல் பாத்ரூம் வாசலையே பார்த்து கொண்டிருந்தீர்களா? ஆம். ஒரு செக். Wait a minute. என்ன? ஒரு பையன் வந்து சிகரெட்டுக்கு நெருப்பு கேட்டான். பற்ற வைக்கும் போது எதிரே நின்று கொண்டிருந்தான். மறைத்தான். ச்ச, நான் ஒரு முட்டாள். Sorry sir. You mean? ஆம், நிஷா தப்பித்து விட்டாள். அவர் முகம் கவலையில் இருந்து ஆத்திரத்துக்கு மாறியது. கேப்டன் ஜே கே, ஆயிரம் மைல் அவளை கொண்டு வந்து விட்டு இப்போது இங்கே அவளை நழுவ விட்டு விட்டீரா?
அப்படித்தான் தெரிகிறது சார். கண்டுபிடித்து விடலாம், கவலைப்படாதீர்கள். அவள் போக மாட்டாள். இங்கேயே எங்காவது சுற்றி கொண்டிருப்பாள். பார்க்கலாம். இப்படித்தான் ஒரு தடவை ஆனது அந்த மிலிட்டரி விமான நிலையத்தில். அவள் தப்பிக்க மாட்டாள். எங்கே அவள்? ஓடு, தேடிக் கொடு. அவளை நான் இன்று பார்த்தாக வேண்டும். இல்லை என்றால் உன்னை கைமா பண்ணி சாப்பிட்டு விடுவேன். போ, தேடு என்று என்னை துரத்தினார் அவர். நான் பைத்தியக்காரத்தனமாக கட்டடமெங்கும் சுற்றினேன். எனக்கு அவள் திடீரென்று ஏதாவது ஒரு அறையில் அகப்பட்டு விடுவாள் என்கிற நம்பிக்கை முதலில் இருந்தது. அப்புறம் நேரம் ஆக ஆக நம்பிக்கை மறைந்து விட்டது. தப்பித்து விட்டாள் என்பது உறுதியாகிவிட்டது எனக்கு. அவர் என்னையே பார்த்து கொண்டிருந்தார். அவர் மூக்கு கோபத்தில் துடித்தது. You are a fool, bloody idiot. என்ன விளையாடுகிறாயா? நான் யார் என்று தெரியுமா உனக்கு? சார், இந்த இடியட் நிஷாவை திரும்ப கொண்டு வருமா? எங்கே போயிருப்பாள்? தேடி பார்க்கலாமே. நிஷா, நிஷா! கூப்பிடு தூரத்தில் அவள் இல்லை. விளையாடுகிறாய் கேப்டன் ஜே கே. இந்த நகரத்தில் அவள் தப்பித்திருக்கிறாள். நான் தேட முயற்சிக்கிறேன். ஆனால் இவ்வளவு முட்டாள்தனமாக அவளை தப்பிக்க விட்ட உன்னை தப்பிக்க விடமாட்டேன் நான். சரியாக ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவள் என்னிடம் வந்து சேரவில்லை என்றால் உன்னை மறுபடி கைது செய்து உனக்கு அப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுக்கச் சொல்வேன். புதைக்கப்பட்ட பிணங்களை எழுந்து நிற்க வைக்கக்கூடியபடி. போ, போய் தேடு. அவர் விருட்டென்று தன் காரில் உட்கார்ந்து கொள்ள அந்த கார் என் காட்சியிலிருந்து மறைந்தது. நான் மறுபடி சோஃபாவில் உட்கார்ந்து லேடிஸ் பாத்ரூமை பார்த்தேன். எவ்வளவு சுலபமாக பறிபோய்விட்டாள் நிஷா. ஏன் இவ்வளவு தூரம் வந்தும் தந்தையை பார்க்க மறுக்கிறாய்? நான் எப்படி நிஷாவை மறுபடி கண்டுபிடிக்கப் போகிறேன்? அவர் வேறு இருபத்தி நாலு மணி நேரம் கெடு வைத்துவிட்டு போயிருக்கிறார். அதற்குள் நிஷா கிடைக்காவிட்டால் என்ன என்னவோ செய்கிறேன் என்கிறாரே. ரொம்ப முக்கியமாக யோசித்தேன். ஒரு மார்க்கமும் தென்படவில்லை. டெல்லியின் ஜனத்தொகை முப்பது லட்சமோ என்னமோ. அதில் நான் எப்படி ஒரு சிங்கிள் பெண்ணை தேடப் போகிறேன்? எப்படி எப்படி? எனக்கு தெரிந்த ஒரே மார்க்கம் நிஷா என்று கூப்பிட்டு பார்ப்பதுதான். கூப்பிட்டால் ஊர் முழுக்க கேட்காது, சான்ஸே இல்லை. நிஷா, நீ எங்கே இருக்கிறாய்? ஒரு பாட்டு பாடவா? திரு திருவென்று விழித்தேன். நகத்தை கடித்தேன். என்ன செய்வேன் சோதரா? சற்று நேரம் யோசித்த பின் ஒரு முடிவுக்கு வந்தேன். இளம் பெண்ணை தவற விட்டு விட்டேன். மற்றொரு இளம் பெண்ணை போய் பார்க்கலாம் என்று தோன்றியது. ஜியோ, நில்லுங்கள். அதற்கு முன் என்னை மறைத்து என்னிடம் சிகரெட்டு நெருப்பை கேட்டவனை சற்று கடுமையாக யோசித்து பார்த்தேன். அவன் என்ன சட்டை அணிந்திருந்தான்? மஞ்சளா அல்லது அழுக்கு பச்சையா? சட்டை அணிந்திருந்தார், அது ஞாபகம் இருக்கிறது. சின்ன பையன்தான்.
மேலே என்ன அவனிடம் வினோதமாக ஏதாவது தெரிந்ததா? ஓ எஸ், சட்டென்று ஞாபகம் வந்தது. அவன் கழுத்தில் இரண்டு மூன்று கேமராக்கள் தொங்கியது ஞாபகம் வந்தது எனக்கு. கேமராக்கள் என்றால் பெரிய விலை உயர்ந்த கேமராக்கள். எக்ஸ்போஷர் மீட்டர், பிளாஷ் அட்டாச்மெண்ட் என்று விதவிதமாக அட்டாச்மெண்ட்டுகள் எல்லாம் புடைசூழ அப்புறம் அவன் முகம் ஞாபகம் இருந்தது. அவனை தேடுவதா அவளை தேடுவதா? எனக்கு என்னவோ அந்த பையன் நிஷாவின் தப்பித்தலில் சம்பந்தப்பட்டிருந்தான் என்பதை நிச்சயமாக பட்சி சொல்லியது எனக்குள். அவன் முகத்தை கஷ்டப்பட்டு ஞாபகம் வைத்துக் கொண்டிருந்தேன். அவன் முகம் அவன் முகம் ஒரு மீசை, எறும்பு ஊறுவது போல மீசை, சடை சடையாக அடர்த்தியாக மயிர், ஒல்லியான தேகம், கண்களுக்கு கீழ் கருப்பு. எனக்கே ஆச்சரியம் ஏற்பட்டது. முயன்று எவ்வளவு ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்க முடிகிறது? வெளியே வந்தேன். சின்ன பையா, உன்னை டெல்லியில் எப்படி தேடப் போகிறேன்? இரவு டெல்லி மாறிக்கொண்டிருந்தது. புதிய பாலங்கள் அமைத்துக் கொண்டிருந்தார்கள். கார்கள் கார்களை துரத்தி கொண்டிருந்தன. டாக்ஸி பிடித்து ஜியோவின் வீட்டுக்கு சென்றேன். குமார் வந்திருக்காமல் இருக்கலாம் என்று கொஞ்சம் நம்பிக்கையுடன் கதவை தட்டினேன். திறந்தது குமார்தான், ஜியோவின் சகோதரன். ஜே கே, என்ன இப்படி இரவில் திடீரென்று? ஜியோ எங்கே என்று கேட்டேன். உள்ளே இருக்கிறாள் என்று நினைக்கிறேன். ஜியோ! குமார், எப்படி இருக்கிறாய்? பஞ்சாபில் எவளை பார்த்தாய்? நிறைய. நீ சொல், எங்கே போயிருந்தாய்? ஆயிரம் மைல்கள், ரகசிய மிஷன். நாம் தனியாக இருக்கிறோமா என்று கூறிவிட்டு அங்கும் இங்கும் பார்த்தேன். ஏன்? ஒரு நக்சலைட் பெண்ணை விமானத்தில் கொண்டு வந்தேன். இங்கே வந்து கோட்டை விட்டு விட்டேன். புரியவில்லை. மெதுவாக சொல்கிறேன். ஹலோ ஜியோ. ஜியோ சற்று வித்தியாசத்திற்கு சாரி அணிந்திருந்தாள். ரவிக்கையில் அங்கங்கே வெட்டப்பட்டு முதுகு கொஞ்சம் தெரிந்தது. பக்கவாட்டில் கொஞ்சம் தெரிந்தது. ஜே கே என்றாள் உண்மையான சந்தோஷத்துடன். எங்கேயாவது வெளியில் போகிறீர்களா? ஆம் என்றார் குமார். கிராம்வெல் சினிமா, நீயும் வாயேன். நான் இங்கே படுத்திருக்கிறேன், எனக்கு ரெஸ்ட் தேவை. நீங்கள் இருவரும் செல்லுங்கள். குமார், எனக்கும் சற்று தலைவலி என்றாள் ஜி. மாத்திரை தருகிறேன் ஜியோ. அப்புறம் அங்கே உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் காத்திருப்பான், வா. ஜே கே, நீயும் வாயேன் பிளீஸ். நான் சற்று யோசித்து விட்டு சம்மதித்தேன். சாணக்கியா தியேட்டரில் நான், ஜியோ, குமார், அப்புறம் அந்த பையன் என்ற வரிசையில் உட்கார். அந்த பையன் ஜியோவிடம் வளவள என்று பேசிக் கொண்டிருந்தான். ஜியோ அவனை பூச்சியாக மதித்தாள். ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடு என்று எதற்கோ பதில் சொல்லி சிரித்தாள். ஜியோவின் கை என் கையை பற்றியது. எல்லா விளக்குகளும் அணையும் வரை காத்திருந்து என் கையை தன்மேல் எடுத்துக் என்னால் சரியாக படம் பார்க்க முடியவில்லை. நிஷாவின் ஞாபகம் அடிக்கடி வந்தது. அந்த பையனின் ஞாபகமும் வந்தது. தூக்கம் வந்தது. பக்கத்தில் ஜியோவின் மென்மையான மார்பில் என் கை படும்போது எனக்கு தூக்கம் விழித்தது. எல்லாவற்றுக்கும் என்ன அர்த்தம்? நிஷா ஏன் தப்பித்தாள்? ஆனால் நிஷாவை நான் மறுபடி நிச்சயம் பார்க்கப் போகிறேன் என்கிற நம்பிக்கை என் கழுத்து பாகத்தில் காலருக்குள் குறுகுறுத்தது. எங்கே?
விஷயம் கொஞ்சம் சிக்கலாகும் பதிமூன்றாம் அத்தியாயம். தியேட்டர் வாசலிலேயே அவர்களிடம் விடைபெற்று கொண்டு என் அறைக்குச் செல்ல டாக்ஸியை பிடித்தேன். ஏமாற்றம், துக்கம் எல்லாவற்றிற்கும் அர்த்தம் என்ன என்று தெரியாத அற்ப நிலை. பின்னிரவு மனசாட்சி சம்மதிக்காத எத்தனையோ சந்தர்ப்பங்கள். டாக்ஸியின் உள்ளே தனிமையில் நான் பலவித உணர்ச்சிகளின் கதம்பமாகச் சென்றேன். சென்றதும் ஒரே ஒரு அவுன்ஸ் சாப்பிட்டு விட்டு படுத்தவன்தான் நல்ல பகலில் எழுந்தேன். எழுந்ததற்கு காரணம் பிடிவாதமாக தட்டப்பட்ட என்னுடைய அரைக்கதவு. முகப்பு கதவுதான் தட்டப்பட்டது. உலகத்தை சபித்து கொண்டு எழுந்து திறந்ததில் தெரிந்தவன் அதிக உயரமாக வரச் சொன்னார் என்றான் சிக்கனமாக. யார் என்று கேட்டதற்கு மறுபடியும் வரச் சொன்னார் என்று மட்டும் கூறினான். நிஷாவின் தந்தைதான் இருக்க வேண்டும். அவன் சொக்காயை கலற்றினால் எப்படி இருப்பான் என்று சற்று நேரம் யோசித்தேன். இந்த யோசனை நான் சாதாரணமாக பெண்களை பற்றித்தான் யோசிப்பேன். இவன் துஷ்ட காரியங்களுக்கென்றே ஏவப்பட்டவன் போல தோன்றியதால் சமயம் வரும்போது என்னை பந்தாடப் போகிறான் என்று எனக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல் தெரிந்ததால் இந்த மாதிரி நினைக்க வேண்டியதாக இருந்தது. சட்டென முகத்தில் தண்ணீரை அடித்து கொண்டு விட்டு பற்பசை தேய்த்துவிட்டு காஃபி கூட சாப்பிடாமல் அவனுடன் கிளம்பினேன். மறுபடி சாணக்கியபுரி. நிஷாவின் தந்தை என்னை மூலையில் உட்கார வைத்தார். முதலில் இருந்து கடைசி வரை எல்லாவற்றையும் கமா ஃபுல் ஸ்டாப் விடாமல் கேட்டார். நான் சொன்னேன், லக்னோ, பிஸ்வாஸ், நிஷா, விமானம், கோளாறு, இராணுவ விமான தளத்தில் இறங்குதல், இரவு புறப்பாடு, டெல்லி, கேமரா பையன், சிகரெட் நெருப்பு, நிஷா எங்கே, எல்லாம் அது வரைக்குமே. அவள் பேசின ஒவ்வொரு வார்த்தையையும் திருப்பி சொல்லச் சொன்னார். இயன்ற வரைக்கும் சொன்னேன். நேற்று இரவு சுருக்கமாக சொன்ன பயமுறுத்தலை விஸ்தாரமாக சொன்னார். கேப்டன் ஜே கே, இன்று சாயங்காலத்திற்குள் அவளை நீங்கள் என்னிடம் சேர்ப்பித்தே ஆக வேண்டும் என்றார். எப்படி சார் என்று கேட்டதற்கு அவர் எனக்கு தெரியாது என்றார். நான் சிரித்து விட்டேன். அவர் என்னை பார்த்த பார்வையில் சிரிப்பு பாதியில் உறைந்த கேமரா சிரிப்பாகியது. சார், உங்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய சர்க்கார் அதிகாரி, உங்களால் முடியாதது என்னால் முடியுமா? அவள் டெல்லியில் தான் இருக்கிறாள். அவளை நான் ஒண்டியால் எப்படி கண்டுபிடிக்கப் போகிறேன்? என்ன விளையாட்டாக இருக்கிறது என்றேன் நான். அது விளையாட்டு இல்லை என்பதை நான் இன்று மாலை தெரிந்து கொள்ளப் போகிறேன் என்றார் அந்த பெரிய சார். சரியாக மாலை ஆறு முப்பதுக்கு நீங்கள் மறுபடி அரசு செய்யப்படுவீர்கள். எதற்கு? அதே குற்றத்துக்கு. ஓபியம் கடத்தியது, கள்ள நோட்டு பரப்பியது. ஓ, முதல் இரண்டு அத்தியாயங்களா? அது இன்னும் ஞாபகம் இருக்கிறதா உங்களுக்கு? நன்றாக. அதாவது ஆறு முப்பதுக்குள் நிஷாவை நான் சேர்ப்பிக்காவிட்டால். ஆமாம், கொண்டு வந்து விட்டால் விடுதலை. நீங்கள் உதவி செய்வீர்களா? கண்டுபிடிப்பதற்கு போலீஸ் உதவி, கார் உதவி, அப்புறம் ஏதாவது கை செலவுக்கு கேட்டது கிடைக்கும்.
ஆறு முப்பது. ஆமாம், கண்டுபிடிக்கிறேன் சார், நிச்சயம் கண்டுபிடிக்கிறேன். இவரை கொண்டு போய் விட்டுவிடு என்று ஆணையிட்டார். அந்த பெரிய இம்பாலாவை எடுத்து வா பையா, ஆறு முப்பது வரை கொஞ்சம் வாகன பாக்கியமாவது இருக்கட்டும். எனக்கு எதுவுமே பிடிபடவில்லை. ஏதோ கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டேனே தவிர அந்த பெண்ணை, அதுவும் தப்பித்து போன பெண்ணை டெல்லி ஜனங்களின் மத்தியில் கண்டுபிடிப்பது பத்து மாடி கட்டிடத்தின் உச்சியிலிருந்து எச்சில் துப்பி அது கீழே ஸ்கூட்டரில் விரைவாகச் செல்லும் என் நண்பர் வரதாச்சாரியின் வழுக்கையான மண்டையில் படுவது எவ்வளவு சாத்தியமோ அவ்வளவு சாத்தியம். இம்பாலா காரில் நீ போயிருக்கிறாயா ஜெயந்தி? உள்ளே உட்கார்ந்ததும் ஏர் கண்டிஷனர் மெதுவாக உரும ஆரம்பித்து ஏதோ ஒரு பெருமூச்சுடன் உட்கார்ந்து செல்வது போல சுகம். அதை கனாட் பிளேஸ் வரை ஓட்டிச் சென்றேன். அங்கே இறங்கிக் கொண்டு ஒரு கப் காஃபி வாங்கி சாப்பிட்டேன். மெத்தென்று சாண்ட்விச்சுக்கள் கடித்து கொண்டேன். தனியாக ஹோட்டல் மேஜையில் உட்கார்ந்து யோசித்தேன். எப்படி தேடுவதை ஆரம்பிப்பது? பேசாமல் தேடாமலேயே இருந்துவிட்டு அறைக்கு போய் கொஞ்சம் தபலா தட்டிவிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு நடந்து விட்டால் என்ன? நல்ல அருமையான யோசனைதான். அல்லது கைவசம் கப்பல் கார் இருக்கிறது, ஆறு முப்பது வரையாவது அனுபவிக்கலாமே. கிர்க் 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 என்று கைலாஸ் காலனியை சுழற்றினேன். ஜியோ தூங்குகிறார்கள் என்றான் வேலைக்காரன். மணி காலை பத்து. எழுப்பு, ரொம்ப அர்ஜென்ட் என்று சொல். நீங்கள் யார் பேசுவது? அவள் பெரிய மாமா கான்பூரில் இருந்து பேசுகிறேன். சற்று நேரம் இருங்கள், வைத்து விடாதீர்கள், உடனே கூப்பிடுகிறேன். Who is it என்றாள் ஜியோ கொட்டாவி கலந்து. நான் தான் ஜே கே. ஜியோ, நேராக ஷவருக்கு போ, குளி, எதையாவது கடி, தயாராக இரு, நான் இதோ வருகிறேன். You see Jio, காலைதான் ஒரு இம்பாலா வாங்கினேன், திறப்பு விழா செய்ய வேண்டும். ஜே கே, நீ என்ன சொல்கிறாய்? என் அருமை சகோதரியே, பதினைந்து நிமிடம் ரெடியாக இரு என்ன என்று டெலிபோனை வைத்தேன். எவ்வளவு பைசா? ரப் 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 என்று ட்ரம் தட்டி கொண்டிருந்தான் ஒரு வழுக்கை. சாக்ஸபோனில் வழிந்து கொண்டிருந்தான் ஒரு பரட்டை. தொம் தம் என்று டேபிள் பேஸை மிதித்துக் கொண்டிருந்தான் ஒரு சலவை செய்யாத கோட். மைக்கை மார்பில் செருகிக் கொண்டு ரெயின் டிராப்ஸ் கீப் பாலிங் பாடிக்கொண்டிருந்தாள் ஒரு லோக்கல். ஐந்தாறு பேர் லஞ்ச் மென்று கொண்டிருந்தார்கள். ஜியோ, நான் ஒரு சைபர் என்றேன். Not in bed என்றாள் ஜியோ. ஜியோ, டெல்லியில் ஒரு குறிப்பிட்ட பதினெட்டு வயது நக்சலைட் பெண்ணை எப்படி நான்கு மணி நேரத்திற்குள் கண்டுபிடிப்பது என்று கேட்டேன். அவள் கண்டுபிடிக்க வேண்டாம் என்றாள். ஜியோ, ஜெயிலில் வந்து என்னை அடிக்கடி பார்ப்பாயா? நானும் உன்னுடன் ஜெயிலுக்கு வந்து விடுகிறேனே, அந்த ஆளின் சாக்ஸபோனை பிடுங்கி அட்டகாசம் செய்யட்டுமா என்றாள் அவள். ஹலோ ஜே கே என்று ஒரு மூலையிலிருந்து பலத்த குரல் கேட்டது. திரும்பினால் உசேன். வந்துவிட்டாயா என்றேன். உசேன் என் நண்பன், பத்திரிகை நிருபன், ஏசி ஸ்தாபனம்.
உசேன் தாடி என்று சொல்லும்படியாக ஒரு சிக்கலான சமாச்சாரத்தை தாடையில் வளர்த்திருந்தான். அதை சென்ற மார்ச் மாதத்திற்கு அப்புறம் சீர்படுத்தியதாக தெரியவில்லை. முரட்டு கதரில் ஷர்ட் அணிந்திருந்தான். கூர்மையான கண்கள், புருவங்கள் இரண்டு பூச்சிகள். நடந்தால் மூக்கு முன்னால் போகும். அப்புறம்தான் அவன் பேசுவான். அவ்வளவு தீர்க்கமான மூக்கு. குரல் எப்பொழுதுமே இரண்டு மூன்று டெசிபல் உச்சம். அட்டகாசமான சிரிப்பு. அகலமான கை கொடுத்து குலுக்கினான். பெரிய சுருட்டு பிடித்து கொண்டிருந்ததை ஆஷ்ட்ரே கொள்ளாமல் திணித்து அணைத்துவிட்டு ஜியோவை பார்த்து ஹலோ என்றான். நாற்காலியை எங்கேயோ எக்ஸ்கியூஸ் மீ சொல்லிவிட்டு இழுத்து வந்து எங்கள் அருகில் உட்கார்ந்தான். ஜியோ என் கசின் என்றேன். ஜியோ என்னை பார்த்தாள். ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டாள். ஜியோ என் கசின் என்றேன். ஜியோ என்னை பார்த்தாள். ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டாள். J K, where are you these days என்றான் அவன். இன் ஜெயில் என்றேன். அப்படியா என்றான் அவன். இது உசேன், என் சிநேகிதன், பத்திரிகை நிருபன் என்றேன். அப்படியா என்றாள் ஜியோ. ஜியோவின் சுத்தமான அழகிற்கும் உசேனின் புஷ் ஷர்ட் அணிந்த காட்டுமிராண்டி தனத்துக்கும் சரியான எதிர்மறை தெரிந்தது. உசேன், என்ன சாப்பிடுகிறாய் என்று கேட்டேன். சொன்னான் அவன். இங்கே ஏதோ உலக மாநாடு கூடுகிறார்கள் போலிருக்கிறதே பங்களாதேசுக்காக. ஆண்ட்ரே மால்ரோ என்ன சொன்னான் தெரியுமா? ஏண்டா சோம்பேறி பயல்களா, பங்களாதேசுக்காக மாநாடு கூடுகிறீர்கள், அங்கே போய் சண்டை போடுங்களேன் என்றான். பிரஸ் ரிப்போர்ட் எல்லாம் தப்பு, எல்லோரும் கல்கத்தாவில் இருந்து கொண்டு எழுதுகிறார்கள். ஜே கே, இங்கே இருந்து கொண்டு என்ன செய்கிறாய்? பிரஸ் கிளப் வாயேன், பீர் சாப்பிடலாம் என்றான் அவன். மேலும் ஜியோவை பார்த்து, பிரஸ் கிளப் பார்த்திருக்கிறாயா என்று கேட்டான் அவன். இல்லை என்று சொல்ல, சரியான மெனாஜெரி என்றான் அவன். பீர் என்ற சொல் உற்சாகத்தை கொடுத்தது எனக்கு. ஜெயிலுக்கு போவதற்கு முன் இலவசமாக வரும் தாக சாந்தியை ஏன் விட வேண்டும்? ஜியோ இஷ்டமில்லாமல் தான் வந்தாள். அவள் கூட்டமில்லாத சினிமாவுக்கு போகலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். இம்பாலாவை நான் திறந்தபோது உசேன், ஜே கே காரை திருட உத்தேசமா என்று கேட்டான். என் கார்தான், வா என்றேன் நான். விசில் அடித்துவிட்டு நோட்டு அச்சடிக்கிறாயா என்ன என்று கேட்டான். இல்லை, இன்று சாயங்காலம் வரை ஒரு தற்காலிக கார். பிரஸ் கிளப்பின் பழைய கட்டிடத்தில் பழைய பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்தோம். மூலையில் ஒரு டெலிவிஷன், கீழே கயிற்று பாய்கள். வெயிட்டர் வந்து எங்களை தற்காலிக மெம்பர்கள் ஆக்குவதற்கு ஹுசேனிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு போனான். பத்திரிகை ஆசாமிகள் ஒரு தனி ரகம், தனி ஸ்பீஷிஸ்.
அவர்கள் பொய்களை ஜோடிப்பவர்கள், உண்மைகளை வார்த்தைகளில் கரைப்பவர்கள். பின்னிரவில் டைப்ரைட்டரின் முன் உட்கார்ந்து கொண்டு ஒரு வார்த்தைக்காக, ஒரே ஒரு வார்த்தைக்காக வெள்ளமாக டீ குடித்து சிகரெட் புகைத்து யோசித்து காத்திருப்பவர்கள். அவர்கள் காதுகளில் எப்பொழுதும் டெலிபிரிண்டர் இறையும். அவர்கள் வார்த்தைகளில் எப்பொழுதும் அரசாங்கம் மிதக்கும். தனி ரகம்தான் அவர்கள். எத்தனையோ ரத்தங்கள் பார்த்தவர்கள், எத்தனையோ விமானங்களில் சென்றவர்கள். அச்சு இயந்திரத்தின் அவசர கதியில் அவர்களின் ஒரே எதிரி காலம், நேரம். யார் யாரோ ஹுசேனை ஹலோ செய்தார்கள். அன்றைய கணத்தின் அரசியலை சங்கேத பாஷையில் அலசினார்கள். நான் அவர்களில் அந்நியனாக உணர்ந்தேன். எனக்காவது சில்லென்று பீர் இருந்தது. ஜியோதான் என்னையே முறைத்துக் கொண்டிருந்தாள். என்னை இங்கே கொண்டு வந்து விட்டாயே என்று குற்றம் சாட்டினாள் கண்களால். சுற்றிலும் பங்களாதேஷ், இந்திரா, அமெரிக்க பொருளாதார நெருக்கடி, பாகிஸ்தான் பார்லிமெண்ட். ஹுசேன் ஜியோவை ஏதோ கேட்க அவள் அசுவாரஸ்யமாக பதில் சொல்ல நான் சடக்கென்று நின்றேன். ஹுசேன். எஸ் ஜே கே, சொல்லு. அந்த பையனை உனக்கு தெரியுமா? ஹுசேன் நான் காட்டியவனை திரும்பி பார்த்தான். தெரியாது. போட்டோகிராஃபர் போல இருக்கு. இது நிச்சயமாக சொல்லலாம். எத்தனையோ பிரஸ் போட்டோகிராஃபர்கள் இங்கே வருவார்கள் என்றான் அவன். நான் அந்த பையனையே பார்த்தேன். அவன் எங்களிடமிருந்து முப்பது அடி தள்ளி எதிரே ஒரு குறுந்தாடி இளைஞனுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவன்தான் நேற்று என்னை விமான நிலையத்தில் சிகரெட்டு நெருப்பு கேட்டவன். என்னை மறைத்து நிஷாவை தப்பிக்க வைத்தவன். அவன் எதிரே ஒரு கண்ணாடி டம்ளரில் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். மது இருந்தது. அதை அவசரப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். ஹுசேன், அவன் யார் என்று கண்டுபிடிக்க முடியுமா? ஏன்? ஒரு முக்கியமான விஷயம். வா, அவனையே போய் கேட்டுவிடலாம். இல்லை, வேண்டாம். அவன் அறியாமல் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன இது, ஸ்பை வேலையாக இருக்கிறது? ஹுசேன், நான் விவரமாக சொன்னால் நேரம் பிடிக்கும். முடியுமா முடியாதா உன்னால்? சொல். அவன் எதிரே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பவன் எனக்கு தெரிந்த ஆள்தான், ஹெரால்டு ஆசாமி. நான் அவனை சந்திக்கப் போவது போல செல்கிறேன். என்ன? கொஞ்சம் இரு ஹுசேன் என்று சுற்றுமுற்றும் பார்த்தேன். அந்த ரூமில் என்ன இருக்கிறது? அங்கேயும் நாற்காலிகள் மேஜைகள் தான். நாங்கள் அங்கே போகிறோம். போன பின் நீ போய் அவனை விசாரி என்றேன் நான். எதற்கு என்று சொல்லேன். அப்புறம் விவரமாக சொல்கிறேன் ஹுசேன். Come on Jio. நானும் அவளும் அடுத்த அறைக்குள் நுழைந்து அங்கே போய் உட்கார்ந்தோம். அந்த அறை கதவின் பாதி கண்ணாடி வழியாக அந்த போட்டோ இளைஞன் தெரிந்தான். அவன் இன்னும் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தான். நிச்சயம் என்னை பார்க்கவில்லை. ஹுசேன் கையில் கிளாஸுடன் அவர்களிடம் போவது தெரிந்தது. அந்த பையனுக்கு எதிரே உட்கார்ந்திருந்தவனுடன் கைகுலுக்கி விட்டு ஒரு நாற்காலியை இழுத்து கொண்டு உட்காருவது தெரிந்தது. அவர்கள் பேசுவது தெரிந்தது. ஹுசேனின் நண்பன் அந்த பையனை ஹுசேனுக்கு அறிமுகம் செய்வது தெரிந்தது. ஹுசேன் அவனுடன் பேசுவதும் தெரிந்தது. ஹுசேன் கெட்டிக்காரன் என்றேன் நான். ஜே கே, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, வா போகலாம் என்று அலுத்துக் கொண்டாள் ஜியோ. எனக்கு என்னவோ தோன்றுகிறது. இன்று மாலைக்குள் நான் நிஷாவை கண்டுபிடித்து விடுவேன்.
நிஷா யார் என்றாள் ஜியோ. நிஷா வயது பதினெட்டு, ஒரு இனிய வெடிமருந்து என்றேன். அவளைத்தான் நான் நேற்று விமானத்தில் கொண்டு வந்தேன் என்றும் கூறினேன். ஹுசேன் ஏதோ ஜோக்ஸ் சொல்ல அவர்கள் இருவரும் சிரிப்பது தெரிந்தது. கேட்கவில்லை. அந்த பையன் சற்று அடக்கத்துடன் சிரித்துவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தவன் என்னை பார்த்து விட்டான். அவன் சிரிப்பு அப்படியே நின்றுவிட்டது. சட்டென்று தன் பானத்தை ஒரு மடக்கில் குடித்தான். அவர்களிடம் ஏதோ மன்னிப்பு கேட்பது போல தெரிந்தது. மறுபடி என்னை ஒரு தடவை பார்த்துவிட்டு எழுந்து அவர்களிடம் கைகுலுக்கி விட்டு விருட்டென்று சென்று விட்டான். ஹுசேன், ஹுசேன், அவனை பிடி என்றேன் கத்தினேன். ஹுசேன் இன்னும் உட்கார்ந்திருந்தான். என்னை பார்த்தான். நான் எழுந்து நின்று கொண்டேன். அவனை கூப்பிட்டேன். ஹுசேன் மிச்சம் இருந்தவனுடன் இன்னும் கொஞ்சம் பேசிவிட்டு எழுந்து என்னை நோக்கி வந்தான். ஹுசேன், அவன் எங்கே போய்விட்டான் என்றேன் நான். வேலை இருக்கிறது என்று கிளம்பி விட்டான் அவன். ஹுசேன், அவனை பிடிக்க வேண்டும், உடனே அவனை பிடிக்க வேண்டும். அவன் யார் என்று தெரிந்து கொள்ளத்தானே விரும்பினாய் நீ? சரி, அவன் யார்? அவன் ஒரு போட்டோகிராஃபர், தனிப்பட்டவன், ஃப்ரீலான்சர், பிரஸ் வேலைகள் செய்வானாம். கனாட் பிளேஸில் எங்கேயோ ஜி பிளாக்கில் ஒரு சின்ன ஸ்டுடியோ வைத்திருக்கிறானாம். ரெயின்போ ஸ்டுடியோவோ என்னவோ சொன்னான் அவன். இதை அவனே சொன்னானா? இல்லை இல்லை, அவன் போன பின்னால் அவன் நண்பனிடம் கேட்டேன். எங்கே போகிறாய்? எனக்கு வேலை இருக்கிறது ஹுசேன். கமான் ஜியோ. ஹுசேன், எல்லாவற்றுக்கும் thanks, மறுபடி சந்திப்போம் என்று ஜியோவை இழுத்து கொண்டு கிளம்பியவன் மறுபடியும் தயங்கி நின்றேன். ஹுசேன், இங்கே டெலிபோன் இருக்கிறதா என்றேன் நான். அவன் என்னை அழைத்துச் செல்ல டெலிபோனுக்கு சென்று நிஷாவின் தந்தைக்கு டெலிபோன் செய்தேன். கேப்டன் ஜே கே பேசுகிறேன், ஒரு முக்கியமான விஷயம். கேப்டன், எங்கே இருக்கிறாய்? அப்பாடா, உன்னை எங்கெல்லாம் தேடுவது? நான் அலைந்து கொண்டிருக்கிறேன் சார். நிஷா நேற்று தப்பித்தாளே, அதற்கு உடந்தையாக இருந்தவனை பற்றி கொஞ்சம் தகவல் தெரிந்தது. கானட் பிளேஸில் ஜி பிளாக்கில். Captain J K. Yes sir. உனக்கு தெரிய வேண்டியது நிறைய இருக்கிறது. என்ன சார்? உடனே என் வீட்டுக்கு காரை எடுத்துக்கொண்டு வா, விஷயம் ரொம்ப சிக்கலாகிவிட்டது. இல்லை சார், நிஷாவை கண்டுபிடிக்காமல். நிஷாவை கண்டுபிடிக்க வேண்டாம். ஏன்? அவள் இங்கு என்னிடம் இருக்கிறாள், இப்போதுதான் வந்தாள். ஆனால் ஆனால் என்ன? நீ நேரே வா சொல்கிறேன். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம். சஸ்பென்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே போறாரு sujatha அவர்கள். அத கூடிய சீக்கிரம் அந்த குற்றவாளி யாரு, என்ன பர்பஸ், என்ன, எதை நோக்கி அவங்க லட்சியம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே கூடிய விரைவில் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை அடுத்த பகுதியில கேட்கலாம்.